வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு கடின உழைப்பும் விடாமுயற்சியும் வாதாடுவதில் வல்லவர்களான மகர ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை ஒரு அற்புதமான பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் பொருந்துங்க. சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுறாருங்க. உங்களது பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ராசிஸ்தானம் இந்த இடங்களை அற்புதமான பார்வையால் பார்க்குறாரு. உங்களை முன்னேற்ற ரெடியாக இருக்காருன்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த குருபெயர்ச்சி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே மாதம் 1ஆம் தேதி காலை 11:57 மணிக்கு புதன்கிழமை அன்று சூப்பராக மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாருங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் அதி அற்புதமான நன்மைகளை குரு பகவான் உங்கள் ராசி மற்றும் லக்கணத்துக்கு கொடுக்குறாருங்க. அதை அனுபவிக்க தயாராகிக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மகர ராசி நண்பர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க. இந்த நேரத்தில் ஒரு பெரிய ஆதரவுக்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு மிகப்பெரிய ஆதரவை தர வேணும்னு சொல்லி நான் அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு வாங்க, பதிவு அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். மேற்கூறிய கிரக நிலையில் மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, இந்த குரு பெயர்ச்சியில் மந்தமான நிலை, இத்தனை நாள் இருந்த மந்தமான நிலை மாறும். நீங்கள் தெளிவாக திட்டமிட்டு நீங்கள் எந்த வேலையும் செஞ்சீங்கன்னா சூப்பராக ஜெயிக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. அதே போல் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, பணிகளை மன உற்சாகம் தைரியத்தை கொடுக்கும் இந்த குருபெயர்ச்சி. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கும் மனநிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அதை பற்றி கலங்க மாட்டீங்க. எவ்வளோ பெரிய வெற்றி வந்தாலும் அந்த மகிழ்ச்சியை கூட நீங்கள் ரெண்டையும் சமமாக தான் பார்ப்பீங்க. அந்த மகிழ்ச்சி மற்றும் இன்ப துன்பம் இரண்டையுமே சமமாக பார்க்கக்கூடிய மாதிரி அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்குங்க. நீங்கள் பிஸ்னஸ் பேசும்போது அந்த வசீகரமான பேச்சு, நீங்கள் அந்த பிஸ்னஸில் நீங்கள் நடந்தக்கூடிய விதம், உங்களுடைய நேர்மை எல்லாமே, உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் நம்பிக்கை, அதோட அந்த பிஸ்னஸில் நீங்கள் எந்த அளவுக்கு கைதேர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது வெளிக்காட்டுங்க. ஸோ இது என்னாகும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் பண வரவுகளையும் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குங்க. பிஸ்னஸ் ரீதியாக குடும்பம் சம்மந்தமாக இத்தனை நாள் வம்பு வழக்குகள் இருந்துச்சுன்னா, வம்பு வழக்குகள் இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். திருமணம் சார்ந்து குடும்பத்தில் சுப காரிய பேச்சுக்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்து உங்களுடைய வம்சம் தலைக்கும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் உங்களுடைய முழுமையான ஆதரவை உங்களுக்கு தந்து உங்களை வந்து பலப்படுத்துவாங்க. நீங்கள் எப்பவுமே நீங்கள் அவசரப்படுவீங்க, அவசரமெல்லாம் படாதீங்க, நிதானமாக மட்டும் இருங்க போதும். தவறு செய்கிறவங்களோட நீங்கள் சேர வேண்டாங்க. பொதுவாக தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுனால இந்த மது பழக்கம், புகைப்பழக்கம் கண்டிப்பாக வேண்டாம். அந்த மாதிரி நபர்களிடமிருந்து நீங்கள் சற்று விலகி இருக்கிறது நல்லது. பயங்கரமாக வேலை செய்வீங்க. கடினமான உழைப்புக்கு இடையில் கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது. அதே போல் பிற மொழி பேசும் நண்பர்கள் அல்லது வெளியூர்காரர், வெளி மாநிலத்துக்காரர் கண்டிப்பாக அந்த நேரத்தில் இந்த குருபெயர்ச்சியில் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க உங்கள் பிஸ்னஸ் ரீதியாக. பண வசதியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இருக்காதுனாலுமே கடினமாக உழைக்க வேண்டிய நேரம் இருக்கும். சுப செலவுகள் அப்படிங்கிற பேரில் ஏதாவது ஒரு செலவு கண்டிப்பாக வந்துட்டா தான் இருக்கும். சின்ன சின்னதாக மனச்சங்கடங்கள், மன அழுத்தங்கள் ஏற்பட்ட போதும் உங்களுடைய வேலையில் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா அந்த மனச்சங்கடங்களை காணாது போயிடும். குறிப்பாக வேலை வேலைன்னு இருக்காமல் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். அது வந்து பெரிய செலவாக மாறாமல் சின்னதாக இருக்கும்போதே எந்த நோயாக இருந்தாலுமே சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கங்க. கூட இருக்கிற நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, ஏன் சில நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒன்றும் இல்லாத பிரச்சனை கூட பெருசு பண்ணி உங்களை பெருசாக காயப்படுத்த பார்ப்பாங்க. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பிஸ்னஸில் அகலக்கால் வைக்க வேண்டாம். இப்போ வந்து பாதசனி நடந்துட்டு இருக்கிறனால அகலக்கால் வைக்க வேண்டாம். குரு பெயர்ச்சி நல்லா தான் இருக்குது. ஆனால் வசதி வாய்ப்புகள், தன்னம்பிக்கை, பண வரவு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே ஜெயிச்சிக்கலாம்னு சொல்லி போட்டு பெருசாக புதுசாக கடன் வாங்கி போட்டு அகலக்கால் கண்டிப்பாக நீங்கள் வைக்க வேண்டாம். குலதெய்வம் கோயில் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். குலதெய்வம் கோயிலில் புதுசாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் சமூக சேவை செய்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, இது போல் செஞ்சு நீங்கள் பெருசாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதுபோல் வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. கூட பிறந்தவங்களோட சின்ன சின்னதாக வம்பு வழக்கு, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுனால கொஞ்சம் ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்கும் போதே அதை பேசி தீர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் கடந்து வந்துடுங்க. பெருசாக சண்டை எது பிடிச்சிக்காதீங்க. வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க மேலதிகாரிகள், வேலைக்கு போயிட்டுருக்கவங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு கொஞ்சம் சோதிக்கிறதுக்காகவே நிறைய வேலை கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து கோவப்படாமல் பொறுமையோட பொறுப்போடு நடந்துக்குங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் சரி பணியும் சரி உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கும். வேலையில் ஃபுல் திருப்தியாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல் கூட வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. அலுவலகத்தில் வழக்கம் போல் உங்களுக்கு அந்தஸ்து, பெயர், புகழ் அப்படிங்கிறது அதிகமாகும். வியாபாரிகளுக்கு இந்த குருப்பெயர்ச்சி உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுடைய ஒற்றுமை அதிகரிக்கும். புதுசாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக நிறையா பண வருமானம், பெயர், புகழ், வாடிக்கையாளர்கள் சொல்லி நிறையக்கூடிய ஆண்டாக இந்த குருபெயர்ச்சி இருக்குங்க. கால்நடை வச்சுருக்கிறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, கால்நடை சார்ந்து விவசாயம் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்தில் புதுசு புதுசாக முயற்சிகள் செயல்படுத்துவீங்க. அதன் மூலமாக மேலிடத்தில் ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகும். உங்களுடைய புகழுக்கும் செல்வாக்கும் உயரும். உங்களுடைய தொண்டர்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த குருபெயர்ச்சி இருக்கும். அதே போல் கலைத்துறையினருக்கு புதுசாக அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க.
ஸோ ஆரம்பத்தில் பண்ண ஒப்பந்தங்கள்னால சில சிரமங்கள் ஏற்படுனாலுமே கடினமாக உழைச்சி அதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க. ரசிகர்களுடைய ஆதரவு அதிகமாகிட்டே இருக்கும். அந்த குரு பெயர்ச்சியில் எல்லா விஷயங்களையுமே நல்லா முடிவெடுத்து நீங்கள் வெற்றி வரக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய விடாமுயற்சியை சக கலைஞர்கள் பாராட்டுவாங்க. அதனால் வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறையாமல் இருந்துகிட்டு இருக்கும். கடினமாக உழைக்கும் போது நிறையா ரெஸ்ட் எடுத்துக்கங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருந்தபோது பதவி, பெயர், புகழ் வரும்போது அதை வந்து தலைக்கணமாக மாற்றிக்காமல் பார்த்துக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சாதகமான குரு பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இத்தனை நாள் புரிஞ்சிக்காத உங்கள் கணவர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களை வந்து புரிஞ்சுக்குவாங்க. நிறைய அந்யோன்யம், கணவன் மனைவிக்கிடையே நிறைய அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பிள்ளைகளால் நிறையா மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக பெரிய பெரிய யாத்திரைகள் போகக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்கிறனால இந்த குரு பெயர்ச்சி ஒரு மகிழ்ச்சியான குரு பெயர்ச்சியாக கண்டிப்பாக பெண்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி அல்லது வந்து பள்ளி தேர்வாக இருந்தாலும் சரி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலமாகவும், பெற்றோர்களுடைய ஆதரவு பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும், நண்பர்களுடைய ஆதரவு பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய தேர்வுகளில் ஒரு நல்ல மதிப்பெண் வரக்கூடிய ஆண்டாகவும் இந்த குருபெயர்ச்சி இருக்குங்க. இந்த குருபெயர்ச்சியில் மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுடைய பலன்கள் எப்படின்னு பார்த்தா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் இந்த குருபெயர்ச்சியால் பெரிய லாபத்தை பெறக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. அதே நேரத்தில் பணம் கையாளும் போது கவனத்துடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்பாராத சுப செலவுகள் வரும். குழந்தையை பற்றின கவலை வந்து உங்களுக்கு அதிகமாகும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாகக்கூடிய வருடமாக அந்த குரு பெயர்ச்சி இருக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும், உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும், காரியங்கள் கைகூடும், சுப பலன்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்து இடங்களிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம் வேலை சம்பந்தமாக பயணப்படுற மாதிரி இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியால் தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் நிறைய கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் நிறைய உங்களை தேடி வருவாங்க. வாடிக்கையாளர் அனுசரித்து போங்க. குடும்பத்தில் சகஜ நிலை உருவாகும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி, இடைவெளி நீங்கி ஆரோக்கியமான ஒரு அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் எல்லாரும் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய காலமாக இந்த குருபெயர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியாக மட்டும் நீங்கள் அடுத்தவங்களோட ஆலோசனையை கேட்டு அதுபடி நீங்கள் பெரிய தொழில் பண்ணும்போது கண்டிப்பாக பண்ணுங்கள். அவிட்டம் 1, 2 பாதங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மறுபடியும் குடும்பத்தோடு சேருவாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் பெருசாக கிடைக்கும். கவனத்துடன் நீங்கள் செய்கிற அத்தனை காரியமே சூப்பரான சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதைய முடிச்சிருவீங்க. சமுதாயத்தில் பெரிய மனிதர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமையை வளர்த்துக்கொள்ளக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குங்க. வழிபாடு என்ன செய்யணும்னா இந்த குரு பெயர்ச்சியில் பலன்கள் நல்லா இருக்குது. வழிபாடு என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கொடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை அல்லது மகாலட்சுமி வழிபாடு வீட்டிலோ அல்லது கோயிலையோ போய் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பூஜை ஒன்று கோயிலில் கலந்துட்டாலும் சரி, இல்லை வீட்லேயே மகாலட்சுமி பூஜை பண்ணாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு. அதே நேரத்தில் தினமுமே காலையில் நீங்கள் கிளம்பும்போது நீங்கள் பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா போகும் வழியில் விநாயகர் கோயில் இருந்தால் நிறுத்தி ரெகுலராக நீங்கள் விநாயகர் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு போகிறதும் நீங்கள் அன்றைய நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாளாக மாறும். கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், மாதத்தில் வரக்கூடிய உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த 3 நாட்கள் ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி என்ன செய்யலாம்னா ஆதரவற்றோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் நீங்கள் கொடுத்துட்டு வர்றதும் உங்கள் வாழ்க்கை முன்னேறத்துக்கு ஒரு பெரிய பரிகாரம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதையும் பண்ணிட்டு வாங்க. ஆக மொத்தம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சூப்பரான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியை கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த குரு பெயர்ச்சியை ஒரு ஏணிப்படியாக யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அருமையான ஒரு மாதம், அருமையான ஒரு குரு பெயர்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது ஒரு பொது பலன் தான். இந்த குரு பெயர்ச்சியில் இன்னும் தெளிவான வழிபாடு மற்றும் பரிகாரம், குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொடுத்து அதுக்குண்டான தெளிவான ஒரு இன்னும் தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.